கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பகுதி ஆறு அகப்பொருள் விளக்கம் அகத்திணையியல் பார்க்கலாம். சூத்திரப்பாங்கர். சூத்திரப்பாங்கர் அப்படின்னா நால்வகை வர்ணத்தாருள் வேளாளர் குலத்தில் தோன்றிய தலைவனுக்கு பாங்கி பாங்கியாகிய நிற்பவளே பாங்காகி நிற்பவரே சூத்திரப்பாங்கர் ஆவார். மதி நுட்பத்து நுட்பமும் உடல் வலிமையும் கொண்ட இவர்கள் தலைவனுக்கு பல வழிகளிலும் துணை நிற்பவர் ஆவார். சூத்திரப்பாங்கர்னா யாருன்னா நால்வகை வர்ணத்தாளர்கள் இருக்காங்க. அரச அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர்னு நாலு பேர். அதில் வேளாளர் குலத்தில் தோன்றியவர் தான் சூத்திரப்பாங்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படின்னா மதி நுட்பத்தாலும் உடல் வலிமையும், மதி நுட்பம் நல்லா அறிவுத்திறமையும் இருக்கும், அதே சமயம் உடல் வலிமையும் கொண்டவர்கள் தான். தலைவனுக்கு பல வழியிலும் துணை நிற்பவர்கள் சூத்திரப்பாங்கன். தலைவனுக்கு துணையாய் அமையும் இருவகை பாங்கரும் தானாக அமையார். அவர் பெற்றோர்கள் அமைக்கப்படுவர் ஆவார். தலைவனுக்கு தானா இந்த பாங்கன் வந்து அமைய மாட்டாங்க. பெற்றோர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தலைவன் தலை தலைவனை பாங்கரா சூத்திர பாங்கரா தேர்ந்தெடுப்பாங்க, ரெண்டு பாங்கரையும். அதுக்கப்புறம் சூத்திர பாங்கருக்கு உரிய செயல்கள் ஏற்க ரெண்டு இங்கே கொடுத்துருக்கு ரெண்டு, ஏற்கனவே ஒரு அஞ்சு இருக்குது, ஒம்பது இருக்குது. ஏற்கனவே அந்த பா அந்த பாணருக்குரிய பாணருக்குரிய செயல்கள் இருக்குல்ல, அதில் ஒம்போதை சேர்த்துனோம்னா மொத்தமாக பதினொன்று. சூத்திர பாங்கல்னா மொத்தம் பதினொன்று. நன்மையில் நிறுத்தலும் தீமையில் அகற்றலும் கொன்ன சொன்னவை பிறவும் சூத்திரருக்கு உரிய. நன்மையில் நிறுத்தலும் தீமையில் அகற்றலும் சொன்னவை பிறவும் சூத்திரருக்கு உரிய அப்படின்னா நன்மை நன்மையான செயல்களை செய்ய தூண்டுதல், தீய செயல்களில் ஈடுபடாமல் பாதுகாத்தல் ஆகிய இரண்டுடன் வாயில் வேண்டல் முதலாக கூறப்பட்ட பாணருக்குரிய செயல்கள் எல்லாம் சூத்திர பாங்கருக்கும் உரியவனாகும். அந்த பாணர் முத முத சொன்னோம்ல பாணர், அந்த பாணருக்குரிய செயல்கள் மொத்தம் ஒம்பது. அப்புறம் இந்த சூத்திர பாங்கருக்குரிய செயல்கள் மொத்தம் ரெண்டு. இதை எல்லாத்தையும் சேர்த்துனா மொத்தம் பதினோரு சூத்திர பாங்கர்க்குரிய செயல்கள். அதுக்கப்புறம் பாகர். பாகர்னா தேர் ஓட்டுறாருல்ல அந்த டிரைவருக்கு பேர் தான் பாகர்னு அர்த்தம். யானை, குதிரை ஆகியவற்றை நடத்துவோர் பொதுவாக பாகர் என அழைக்கப்படுவர். ஆயினும் அகல் அகவாழ்வில் இடம்பெறும் பாகராவர் தேரினை வகையறிந்து செலுத்தற்குரிய தேர்ப்பாகர் ஆவார். இந்த அகவாழ்க்கையில வர்ற தேர் ஓட்டுறவர் தான் தேரோட்டின்னு சொல்லுவோம்ல, அவர் தான் பாகருங்கிறாங்க. தே பாகருக்குரிய செயல்கள் அப்படின்னா நாலு. என்னென்ன பாகருக்குரிய செயல்கள்? சேயிலை கிளத்தியை வாயில் வேண்டலும், வாயில் நேர்வித்தலும், வயங்கு துணி வ வயங்கு துணி தீர்த்தலும், வினை முடிந்து அதன் பின் வியன்பதி சேர்த்து சே சேய்த்து என வினை ஓன் தேற்றலும் பாகற்கு இயல்பே. அதாவது சேயிலை கிளத்தியை வாயில் வேண்டலும், வாயில் நேர்வித்தலும், வயங்கு துணி தீர்த்தலும், வினை முடிந்து அதன் பின் வியன்பதி சேய்த்து என வினைவோன் தேற்றலும் பாகற்கு இயல்பே. அதாவது என்ன அப்படின்னா, பாகர்னா தலைவியிடம் வாயிலை ஏற்றுக்கொள்ள கூறுதல். இந்த பாகர் தேரோட்டி என்ன பண்ணுவானா, தலைவிக்கிட்ட போய் நீங்கள் எப்படியாச்சும் தலைவனை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு போய் கேட்கறது. ரெண்டாவது வாயில் அமைத்து கொடுத்தல், ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிற முயற்சி ஈடுபடுறது. மூணாவது ஊடலை தீர்த்தல், ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டையை தீர்த்து வைக்கிறது. நாலாவது வினையை முடித்து மீளும் தலைவன் தன் ஊர் செல தொலைவில் உள்ளதென வருந்தி அறி கூறிய விடத்து அவனை தேற்றுதல். அப்படியே தேர்ப்பாக வண்டி ஓட்ட ஓட்ட ஐயோ நம்ம ஊர் ரொம்ப தொலைவில் இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புறான். எப்படா போய் தலைவியை பார்ப்போம் அப்படிங்கிற ஏக்கத்தோடு புலம்புறான். அப்போ வந்து பாகன் பாகர் என்ன என்ன பண்ணுறாருன்னா தேற்றுறாரு. இந்த நாலு வேலையும் செய்வார் தேர்ப்பாகர். அடுத்து பாங்கி. பாங்கினா யார்? தோழி. தலைவியின் காதல் வாழ்விலும் இல்லற வாழ்விலும் அவளுக்கு உயிர் துணையாய் நிற்பவள் தோழி. இவள் தனக்கென வாழாமல் தலைவிக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொள்பவள். இத்தன்மை பெற்றவளை தலைவியின் உயிர் தோழி என சிறப்பிக்கப்படுபவள். செவிலியின் மகளே இத்தோழி. தோழின்னா நமக்கு தெரியும், அக அகவாழ்வில் ஈடு ஈடுபடுறவ தான். எப்பவுமே அவளுக்காகவே வாழ மாட்டா, தலைவிக்காகவே தான் வாழ்வான். தலைவிக்கே அந்த உடல் உயிர் எல்லாத்தையும் அர்ப்பணிச்சு கொண்டவ தான் பாங்கிங்கிறாங்க. அந்த செவிலியோட மகள் தான் பாங்கி. பாங்கிற்கு உரிய செயல்கள். அந்த பாங்கிக்கு என்ன செயல்கள் இருக்குன்னா நாலு ப்ளஸ் மூணு நாலு ப்ளஸ் ஒம்பது மொத்தமாக பதிமூணு இருக்குது. நாலு ப்ளஸ் ஸோ ஒம்பது ப்ளஸ் நாலு மொத்தமாக பதிமூணு இருக்குது. அதாவது இதில் நாலு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா பாங்கிற்குரிய செயல்னா பிரிவுளி விலங்கல் விலக்கலும், பிரிவு உடன்படுதலும், பிரிவுளி தேற்றலும், பிரிவுளி அழுங்கலும் பிறவும் உரிய இறைவலை பாங்கிற்கு. அதாவது பிரிய கருதிய தலைவனின் செயலை தடுத்தல், பிரிவுக்கு உடன்படுதல், பிரிவில் தலைவியை தேற்றுதல், பிரிவை நீக்குதல் ஆகிய நான்குடன் வாயில் வேண்டல் முதலாக கூறப்பட்ட பாணருக்குரிய செயல்கள் அனைத்தும் ஒலிக்கும் வளையலை அணிந்த தோழிக்கு உரிய ச உரியன ஆகும். ஏற்கனவே பாணருக்குரிய செயல்கள் மொத்தம் ஒம்போதுன்னு பார்த்தோமா, அது ரொம்ப முக்கியம்னு முதல்லயே சொல்லியிருக்கேன். அது ஒன்பதோட இந்த நாலு. அந்த அம்மா என்ன பண்ண, தோழி வந்து அந்த தலைவன் வந்து பிரியறான், பிரிய நான் தலைவி விட்டு போறேன்னு சொல்றான். அதை தடுத்து தலைவனை தலைவனை தடுக்கிறது. அப்புறம் பிரிவுக்கு உடன்படுதல், சரி ரெண்டு பேரும் பிரி பிரிவுக்கு உடன்படுதல் ஓகே சொல்றது. பிரிவில் தலைவியை தேற்றுதல், சரி தலைவன் பிரிஞ்சு போயிட்டு போறான், நீ நீ வந்து அவனை பத்தி நினைச்சிட்டே இருக்காத அப்படின்னு சொல்றான். ஏதோ ஒரு பொருள் சம்பாதிக்கிற கூட பிரிஞ்சு போயிருக்கலாம்ல, அதுக்காக. பிரிவை நீக்குதல், அந்த பிரிவை வந்து நீக்கிறது. இந்த நான்கும் வந்து வாயில் வேண்டல் முதலாக அந்த ஒன்பது சொல்லி பதிமூணு பாங்கிற்குரிய செயல்கள்னா பதிமூணு. அதுக்கப்புறம் செவிலி. செவிலி அப்படிங்கிறவ யாருன்னா தமிழரின் அகவாழ்வில் நீங்கா இடம் பெறுபவள் செவிலி. இவள் தலைவியை ஈன்றெடுத்த த நற்றாய்க்கு தோழியாவாள். தலைவியை நல்ல முறையில் வளர்த்து வளர்த்த வளர்ப்பு தாயாகவும் விளங்குபவள். தோழியை பெற்றெடுத்தவளே செவிலி. ஆக அந்த காலத்திலேயெல்லாம் வந்து தன்னோட பெற்றெடுத்த அந்த தாய் வந்து குழந்தையை வளர்க்க மாட்டாளாட்டிருக்கு, செவிலியை விட்டு தான் வளர்க்க சொல்றான். அந்த அகவாழ்வில வந்து நீங்காத இடம்பெறுவள் தோழி. அந்த தோழி அந்த செவிலி அந்த செவிலி வந்து யார் அப்படின்னா அந்த தலைவி இருக்கல, அந்த தலைவியை பெற்றெடுத்த தோழி தான் தோழிக்கு அந்த அந்த நற்றாயோட தோழி அந்த நல்ல முறையில் வளர்க்கிற பொறுப்பு வந்து இந்த செவிலிக்கு இருக்குங்கிறாங்க. அறிவர், அறிவர்னா ஜோதிடர் அப்படின்னு. அறிவர் என குறிப்பிடப்படுபவர் சான்றோர் ஆவார். இவர் தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் உறுதி உறுதி பயக்கின்ற நல்லுரை கூறும் மேலோர் ஆவார். அறிவுரை அறி அறிவுரை கனியவன் என்றும் கூறுவர். அதாவது அறிவர்னா அறிவர் என குறிப்பிடப்படுவர் சான்றோர் ஆவார். இவர் தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் உறுதி பயக்கின்ற நல்லுரை கூறும் மேலோர் ஆவாராம். அறிவுரை க கனியவன் என்றும் கூறுவர். கனியவன்னா ரெண்டு பேர்த்துக்குமே உறுதி பயக்கிறாங்களாம், நல்லுரை நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடியவர் தான் ஜோதிடருங்கிறாங்க. அப்புறம் செவிலி அறிவோருக்கு உரிய செயல்கள். இப்போ செவிலிக்கு தனியாக செயல் கொடுக்கல, அறிவர் அந்த ஜோதிடருக்கு தனியாக கொடுக்கல, ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து நாலு செயல்கள் கொடுத்துருக்குறாங்க. அதாவது செவிலி அறிவோர் அறி அறிவருக்கு உரிய செயல்கள்னா நாலு. முன்வரும் நீதியும் உலகியல் முறைமையும் பின்வரும் பெற்றியும் பிறவும் எல்லாம் தெற்றென கூறல் செவிலி செவிலித்தாய்க்கும் உற்ற அறிவருக்கும் உரியன ஆகும். அதாவது முன்வரும் நீதியும், அதை த ஜோதிடர்னா என்ன பண்ணுவான், முன்னாடி வரதை ஏற்கனவே முன் பின்னாடி வரதை முன்னாடியே சொல்கிறதா முன்வரும் நீதியும் உலகியல் முறைமையும் பின்வரும் பெற்றியும் பிறவும் எல்லாம் தெற்றென கூறல் செவிலித்தாய்க்கும் உற்ற அறிவருக்கும் உரியன ஆகும். அறத்தின் வழி நடக்க வேண்டியதன் இன்றியமையாமை விளக்குவது. ரெண்டாவது அதனால் பின்வரும் பெருமையை கூறுவது. அறம் செஞ்சாவே அதுக்கு பெருமை கிடைக்கும், அதை கூறுவது. மூணாவது மக்களின் வாழ்க்கை முறைகளை எடுத்துரைத்தல். நாலு பிறவற்றையும் தெளிவாக கூறுவது ஆகிய செயல்கள் அனைத்தும் செவிலித்தாய்க்கும் முழுதும் அறிந்த அறிவருக்கும் உரியவனாகும். அதே வெறும் நாலே நாலு செயல்கள் தான். அதுக்கப்புறம் காமக்களத்திற்குரிய செயல்கள். காமக்களத்திற்குரிய செயல்கள் என்ன? அந்த அம்மா நாலு, அந்த அந்த அம்மாவுக்கு வந்து காமக்களத்திற்குரிய செயல்கள் நாலு செயல் இருக்குது. அது என்னென்ன செயல்னா, குடிப்பிறந்தோரை வடுப்படுத்து உரைத்தலும், குடிப்பிறந்தோரை வடுப்படுத்து உரைத்தலும், மனைவியை பழித்தலும், வாடா ஊடலுள் தலைவன் கலரலும், மனைவிக்கு அமைந்த ஒழுக்கமும் காமக்கிழத்திக்கு உரிய. அந்த அம்மா நாலு வேலை செய்யும். என்னென்ன வேலை செய்யும் காமக்கிழத்தி அப்படின்னா, நற்குடியின் கண் பிறந்த தலைவன் தலைவி போன்றோரு போன்றோருக்கு குற்றம் உண்டாகும்படி பழித்து பேசுதல். அவன் நல்லா பழித்து தான் பேச முடியும். மனைவியாக ஈர்க்கிழத்தியை பழித்து கூறுதல். ஃபஸ்ட்டு நல்ல குடி, ஃபஸ்ட்டு வந்து தலைவன் தலைவி ரெண்டு பேர்த்தையும் அவங்களுக்கு ஏதாவது பழி ஏற்படுற மாதிரி பழிச்சு கூறுறது. ரெண்டாவது தலைவியை வந்து பழித்து இகழ்ந்து கூறுறது. மூணாவது வந்து குன்றாத ஊடல் காலத்து தலைவனை நெருங்கி இடித்து கூறுதல். குன்றாத ஊடல் காலத்தில் வந்து தலைவனை வந்து நெருங்கி தலைவன்கிட்ட போய் இடித்து கூறுதல். மூணு வந்து தலைவிக்கு அமைந்த ஒழுக்கமுடைமை ஆகிய நான்கும் காமக்கிழத்தியின் செயல்கள். ஃபஸ்ட் அந்த அம்மா என்ன பண்ணுவோம், நல்ல குடியில பிறந்த தலைவன் தலைவி ரெண்டு பேர்த்துக்கும் குற்றம் உண்டாகும்படி பழி பழித்து பேசுறது. ரெண்டாவது தலைவியை மட்டும் தனியாக இகழ்றது. மூணாவது அந்த தலைவனை மட்டும் தனியாக இகழ்றது. நாலாவது மனைவிக்கும் அமைந்த ஒழுக்கமுடைமை, மனைவிக்கு அமைந்த ஒழுக்கமுடைமை ஆகிய நான்கும் அந்த மனைவிக்கு என்னென்ன ஒழுக்கமோ அந்த காமக்களத்துக்கு அந்த ஒழுக்கம் இருக்கும். இந்த நான்கும் காமக்களத்தின் செயல்களாகும்.
அதுக்கடுத்து பரத்தையர். பரத்தையர் அப்படின்னா நாடக கணிகை வேசியர்னு சொல்லுவோம். பரத்தையர்னா அந்த சிலப்பதிகாரத்தில் வர்ற மாதவி மாதிரி தான் பரத்தையர் அப்படிங்கிறாங்க. ஒருவருக்கென வாழாமல் ஆடவர் பலர்பால் பறந்து சென்று ஒழுகியவரே பரத்தையர் எனப்பட்டார். இவர் ஆடல் பாடல் என்னும் கலைகளில் வல்லவர். தம் அழகையும் இளமையும் காட்டி இன்பத்தையும் பொருளையும் விரும்புவர். ஒருவனிடத்தில் நிலையாக தங்கி வாழும் இயல்பற்றவர். இவரை நாடக கணிகை என்றும் வேசியர் என்றும் குறிப்பர். அதாவது ஒருவருக்கு அந்த பரத்தியர்னா த அவங்க பலர் பலரில் போய் பலர்பால் பறந்து சென்று ஒழுகியவர் தான் பரத்தியருங்கிறாங்க. பரத்தியர் எப்படிப்பட்டவர்னா ஆடவும் செய்வாங்க, நல்லா பாட்டும் பாடவும் செய்வாங்க, நல்ல கலைகளிலும் வல்லவராக இருப்பாங்க. தன்னுடைய அழகையும் காமிச்சு இளமையும் காமிச்சு இன்பத்தையும் பொருளையும் விரும்புவாங்க. தன்னோட அழகை காமிச்சு இளமையும் காமிச்சு அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க, இன்பத்தையும் பெரு பொருளையும் வாங்கி கொள்வாங்க. இது நாடக கணிகைன்னு சொல்லுவாங்க, வேசியர்னு என்று குறிப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பரத்தையருக்கு உரிய செயல்கள் வந்து மூணு. இந்த பரத்தையருக்கே உரிய செயல்னா மூணு. கிழவோன் தன்னையும் கிழத்தி தன்னையும் இகழ்தலும், கிழவோன் தன்னையும் கிழத்தி தன்னையும் இகழ்தலும், தம்மை புகழ்தலும், நிகழ்பொருள் காத்தலும் பரத்தையர் கடன் என மொழிவ. மூணே மூணு வேலை தான் செய்யும் அந்த அம்மா. என்ன வேலை செய்யுதுன்னா தலைவனையும் தலைமகளையும் இகழ்ந்து கூறுது. யார் பரத்திங்கிறவ இப்போ புகழ்ந்தா கூறுவா, தலைவனும் தலைவியும் இகழ்ந்து தான் கூறுவா. ரெண்டாவது அவளை உயர்த்தி கூறு புகழ்ந்து பேசுவா, தம்மை தாமே உயர்வாக புகழ்ந்து பேசுதல். மூணாவது கிடைத்த பொருட்களையெல்லாம் செலவு செய்யாமல் சேர்த்து வைத்துக் கொள்ளுதல். ஆகிய மூன்றும் பரத்தையரின் செயல்கள். அதுக்கப்புறம் சிறப்பு விதி. சிறப்பு விதினா பரத்தையர் காதல் பரத்தையை புகழ்தலும் தம்மை இகழ்தலும் தம் தம்முளுரும் கூறுவ. அதாவது பரத்தை பரத்தையர் காதல் பரத்தையை புகழ்தலும் தம்மை இகழ்தலும் தம்முளும் கூறுவ அப்படின்னா அன்பினால் தலைவனை கூடும் காதல் பரத்தையை புகழ்தல், த அன்பினால தலைவனை கூடும் காதல் பரத்தையை புகழ்தல், தம்மை தாமே இகழ்ந்தது இகழ்ந்தலை தங்களுக்குள் கூறிக்கொள்ளுதல், நொந்து பேசுறது ஆகிய செயல்களுடைய செயல் பரத்தை. ஒரு காலகட்டத்தில் அந்த பரத்தைக்கு பரத்தை என்ன பண்ணுனா அந்த காதல் பரத்தையை வந்து புகழ்ந்து கூறுறது, காதல் பரத்தை அப்படிங்கிறத புகழ்ந்து கூறுவாங்க. அது தன்னைத்தானே இகழ்ந்து பேசிக்கிறது, அதாவது மனசு நொந்து பேசுறது. இது ரெண்டும் சிறப்பு விதிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இளையவருக்கு இளையோருக்கு உரிய உரிமை. இளையவருக்குரிய செயல்கள் நம்ம எத்தனை பார்த்தோம்? பத்து பார்த்தோம். அந்த உரிமை அவங்களுக்கு என்ன உரிமைனா என்ன? இளையோர் கிழவோருக்கு இரவும் பகலும் களைதல் இல்லா கவசம் போல்வர். இளையோர் கிழவோர்னா யாருன்னா தலைவன் தலைவி, தலைவன் தலைவனுக்கு கிழவோருக்கு இரவும் பகலும் களைதல் இல்லா கவசம் போல்பவர். அதாவது முற்கூறப்பட்ட இளையர் தலைவனுக்கு குற்றவேல் புரிவதோடு அவனுக்கு உற்ற மெய்க்காப்பாளனாகவும் விளங்குபவர். பகலிலும் இரவிலும் நீங்காமல் உடனிருந்து தலைமகனுக்கு உதவும் இளையர் தலைம தலைவனின் உடலுக்கு அமைந்த கவசம் போன்ற. எப்படி உடம்புல நம்ம கவசம் எப்படி நம்ம உடம்பை விட்டு பிரியாமல் இருக்கோ அது போலதான் இளையவருக்கும் என்ன பண்ணுவாங்க, மெய் உடம்ப வந்து காப்பா யாராச்சும் கன் வச்சு சுற்றாத இருக்கிறது, இது மாதிரி சிஎம் மாதிரி பாது பாதுகாத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கவசம் போல் இருப்பவர்கள் தான் இளையவர்கள். இருவகை பாங்கரின் உரிமை. இருவகை பாங்கர் இருக்கிறாங்கல்ல, பாங்கரின் உரிமைனா இருவகை பாங்கர், சூத்திர பாங்கர் பார்ப்பன பாங்கர்னு பார்த்தோம். இருவகை பாங்கரும் ஒரு பெரும் குரிசிற்கு இன்னுயிர் துணையாய் இரு பெரும் குறவரும் தன்னை அளித்த தகமையாரோ அப்படின்னா பார்ப்பன பாங்கர் சூத்திர பாங்கர் என இருவரும் பெருமையுடைய தலைவனுக்கு இனிய உயிர் உயிர் துணைவர் ஆவார். இவ்விருவரும் அவர் தம் தாய் தந்தையர்களால் அடைக்கலமாக கொடுக்கப்பட்ட தன்மையுடையவர். அதாவது இந்த பார்ப்பன பாங்கனும் சூத்திர பாங்கரும் என்னன்னா ரெண்டு பேரும் பெருமையுடைய தலைவனுக்கு இனிய உயிர் துணை உயிர் துணைவரா இனிய உயிர் துணைவரா இவர் இவங்க செலக்ட் பண்ணி கொடுக்கறது தாய் தந்தையர் தான். அப்புறம் தோழியின் உரிமை. தோழி அப்படின்னா பாங்கின்னு சொல்லுவோம்ல, அவளோட உரிமை வந்து மூணு உரிமை இருக்குது அந்த அம்மாவுக்கு. என்னென்ன உரிமை இருக்குது அப்படின்னா தோழி செவிலி மகளாய் சூ சூழ்ந்த சூழ்ந்தலோடு உசாய் துணை ஆகி அசாய் தனிவித்தற்கு உரிய காதல் மருங்கிய துணையே. அதாவது தோழி செவிலி மகளாய் சூழ்தலோடு உசாய் துணை ஆகி அசா தனிவித்தற்கு அசா தனிவித்தற்கு உரிய காதல் மருவிய துணையே. அதாவது தோழியாய் குறிக்கப்படுபவர் செவிலியின் மகள் தான் தோழி, செவிலியோட மகள் தான் தோழி ஃபர்ஸ்ட் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா தலைவியின் நன்மை தீமைகளை ஆராய்வது. ரெண்டாவது வந்து அவளுக்கு நல்லதா கெட்டதான்னு ஆராயிற பொறுப்பு இவளுக்கு இந்த தோழிக்கு தான் இருக்கு. மூணாவது வருத்தம் தீர்ப்பதும், வருத்தம் தீர்ப்பதும் அவளுக்கு ஏதாச்சும் ஒரு குறை வந்துச்சுன்னா அந்த வருத்தத்தை தீர்ப்பதும் அன்பு பொருந்திய துணைவிய துணையாகிய தோழிக்கு உரியன. இந்த மூணு செயல்கள் தோழிக்கு உரிமை. அதுக்கு அடுத்தது செவிலியின் உரிமை. செவிலிக்கும் மூணே மூணு. செவிலினா அந்த வளர்ப்பு தாய் தானே செவிலி, தலைவிக்கு வளர்ப்பு தாய் செவிலி. அந்த அம்மாவுக்கு மூணு பொறுப்பு இருக்குது. செவிலி நற்றாய் தோழியாகி அவலம் நீக்கி அறிவும் ஆசாரமும் கொளுத்தி தலைவியை வளர்த்த தாயே அப்படிங்கிறாங்க. செவிலி நற்றாய் தோழியாகி அவலம் நீக்கி அறிவும் ஆசாரமும் கொளுத்தி தலைவியை வளர்த்த தாயே அப்படின்னா செவிலி என்பவள் நற்றாயின் தோழியாவாள். இவள் தலைவனி தலைவியின் துன்பங்களை நீக்கி நல்வினைகளை நல்லறிவையும் ஒழுக்கத்தையும் கற்பித்து வளர்த்த தாயாக விளங்குபவள். அதாவது செவிலி அப்படின்னா வளர்ப்பு தாய் தானே, அவ யார் அப்படின்னா நம்மளோட அவளோட சொந்த தாயோட தோழி தான் செவிலிங்கிறாங்க. அவள் வந்து தலைவியோட துன்பங்களையெல்லாம் நீக்குவா. அப்புறம் துன்பம் மட்டும் நீக்குனா பத்தாது, நல்லறிவையும் ஒழுக்கத்தையும் கற்பித்து கொடுப்பவ தான் செவிலி. அதுக்கப்புறம் அறிவர் உரிமை. அறிவர் அப்படின்னா ஜோதிடர் நம்ம ஏற்கனவே பார்த்தோமா, நாலு பார்த்தோம். அறிவருக்கும் அறிவருக்கும் இன்னொரு யாருக்கும் சேர்த்தி பார்த்தோம், செவிலிக்கும் சேர்த்தி பார்த்தோமா. அது போல தான் அறிவருக்கு நாலுன்னு பார்த்துருக்குறோம். அறிவருக்கு என்ன உரிமை இருக்குன்னா அறிவர் கிழவோன் கிழத்தி என்று இருவருக்கும் உறுதிமொழிக்கு உயர் பெறும் குறவர். அறிவர் கிழவோன் கிழத்தி என்று இருவருக்கும் உறுதிமொழி உயர் பெறும் குறவர்னா அறிவர் என்ப என்பவர் தலைவனுக்கு தலைவிக்கும் உறுதுணையாய் பயக்கின்ற நல்லுரை சொல்லுகின்ற குரு ஆவார். குருனா உபதேசம் செய்பவர், சரியா? தலைவன் தலை இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுன்னு எடுத்து கூறுபவர் தான் குரு தான் அறிவர். அதுக்கு அடுத்து காம கிழத்தியர்.
காமக்கிழத்தியர் அப்படின்னா தலைவன் தன் காமம், அன்பு, காமம்னா இந்த இடத்த அன்பு குறிக்குது. அன்பின் காரணமாக ஈர்க்கிழமை ம ஈர்க்கிழமை கொடுத்து தலைவனால் உரிமையாக்கி கொள்ளப்பட்டவரை காமக்கிழத்தியர். இற்கிழமைனா என்னென்ன, மனைவிய மனைவியராகும் உரிமைக்கு உரிமைக்காக பொருள் பொரு பெரும் பொருள் கொடுக்கறது. அதாவது தலைவன் வந்து என்ன பண்ணுவான்னா தன் கா அன்பு காரணமாக நிறைய அந்த அந்த பொண் அந்த பொண் வீட்டுக்கு பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்துட்டு வந்து தலைவனால் உரிமையாக்கி கொள்பவதான் காமக்கிழத்தியர். இவன் மூணு வகைங்கிறாங்க காமக்கிழத்தில. ஒத்த கிழத்தியர், இழிந்த கிழத்தியர், வரையப்பட்டவர் என மூவகைப்படுவர். இவருள் ஒத்த கிழத்தியரும் ஒத்த கிழத்தியரும் இழிந்த கிழத்தியவரும் பின்முறை வதுவை பெருங்குல கிழத்தி எனவும் குறிக்கப்படுவர். அதாவது ஒத்த கிழத்தியும் இழிந்த கிழத்தி ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அது ரெண்டாவது திருமணத்துக்கு திருமணம் பண்ணிக்கக்கூடிய பெருங்குல கிழத்தின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அந்த வரையப்பட்டவர்னு சொல்கிறாங்கல்ல, க கணிகையர் பரத்தையர் குலத்தில் தோன்றி தலைவனால் இற்கிழ இற்கிழமை கொடுத்து தனக்கென உரிமையாக்கி கொள்ளப்பட்டவரும் காமக்கிழத்தியர் தான். சரியா? இப்போ வந்து மூணு வகை சொல்கிறாங்க. காமக்கிழத்தி அப்படின்னா ரெண்டா பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து தனக்கு உரிமையாக்கி கொள்வது தான் காமக்கிழத்தின்னு சொல்கிறாங்க. அது ஒத்த கிழத்தி, இழி இழிந்த கிழத்தி, வரையப்பட்டவர்னு சொல்கிறாங்க. அதில் ஒத்த கிழத்தியும் இழிந்த கிழத்தியும் ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடிய பெருங்குல பெருங்குல கிழத்திங்கிறாங்க. ஒத்த கிழத்தியும் இழிந்த கிழத்தியும் வந்து பெருங்குல கிழத்தின்னு சொல்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னா கணிகை குலத்தில் தான் பிறந்திருப்பாங்க. தலைவன் வந்து என்ன பண்ணுவானா, தலைவனால் இற்கிழத்தி த த இற்கிழமை கொடுத்து, இற்கிழமைனா பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து, ஆனால் பரத்தியர் தான், ஆனால் அவங்களுக்கு தனக்கு மட்டும் உரிமையாக்கி அவங்கள வந்து காசு பணம்லாம் கொடுத்து தனக்கே உரிமையாக்கி கொண்டவர் தான் காமக்கிழத்தியர். காமக்கிழத்தி கிழத்தியின் இலக்கணம். காமக்கிழத்திங்கிற எப்படி இருப்பானா, ஒருவன் தனக்கே உரிமை பூண்டு வருகுல பரத்தையர் மகளிராகி காம காமக்கு வரையதோர் காமக்கிழத்தியர். அதாவது ஒருவன் தனக்கே உரிமை பூண்டு வருகுல பரத்தையர் மகளிராகி கா காமக்கு வரைந்தோர் காமக்கிழத்தியர் அப்படின்னா சேரி பரத்தியரை போல பலருடன் உரிமையாகாமல் ஒருவனுக்கே உரிமை பூண்டு வரும் குலப்பரத்தியரின் மகளே காமக்கிழத்தி ஆவார். இவ காமம் காரணமாக தலைமகனான் மணந்து கொள்ளப்பட்டவராவார். ஒரு படத்துல ரேவதி கார்த்திக் நட நடித்த படத்துல கூட அவன் வந்து ரேவதி வந்து காமக்கிழத்தியா இருப்பான். பொண்ணும் பொருளெல்லாம் கொடுத்து அவன் தனி வீட்டில் வச்சிருப்பான். அதுதான் காமக்கிழத்தி, அது மாதிரி இருக்கும். வள்ளி வள்ளி என வந்தாள் அப்படிங்கிற அந்த பட அந்த பாட்டில் கூட இருக்கும். கிழக்கு வாசலிலே அப்படின்னு நினைக்கிறேன் அந்த பாட அந்த படத்தில் கூட அது இருக்கிறது. அந்த ரேவதி வந்து காமக்கிழத்தின்னு மனசில் நினச்சிக்கலாம். காமக்கிழத்தினா அவன் சேரி பருத்தி தான், ஆனால் அவனை வந்து தனக்காக தனியாக கொண்டு போய் வச்சுக்கிறது தான் காமக்கிழத்தி. அப்புறம் காதல் பரத்தையர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இவள் ஆடல் பாடல் ஆகிய இரண்டிலும் வல்லவர் ஆவார். தன் அழகையும் இளமையும் காட்டி இன்பத்தையும் பொருளையும் விரும்பும் இயல்பினர். இவருள் ஒரு பிரிவினராகிய சேரி பரத்தையர் என்பார். தனிப்பட்ட யாரையும் விரும்பாத இயல்பினராய் பலரும் பலருக்கும் உரிமையாவர். இச்சேரி பரத்தையரின் மகளாய் பிறந்து அப்பரத்தையின் இயல்பிலிருந்து மாறி ஒருவனுக்கு மட்டுமே உரிமை பூண்டு அவன் மீது கொண்ட காதல் காரணமாக புனைவோர் புனைவோல் காதல் பரத்தையர். காதல் பரத்தியர்னா யார் அப்படின்னா, நம்ம பரத்தையர் பார்த்தோம்ல, அந்த பரத்தையரோட இயல்பு எப்படி இருக்கும்? ஆடல் பாடலில் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அவங்க வந்து இளமையும் இளமையும் அழகையத்தையும் காட்டி அதுக்கு பதிலாக என்ன வாங்குவாங்க? பொருளையும் இன்பத்தையும் பொருளையும் இன்பத்தையும் இன்பத்தையும் பொருளையும் விரும்பும் இயல்பினர் தான். ஆனால் அவங்க சேரி பரத்தியர் தான். அந்த மாதவி கண்ண அந்த சிலப்பதிகாரத்தில் மாதவியோட அம்மாச்சி வந்து சித்ராபதி இருக்கல்ல, அந்த சித்ராபதி இப்படிப்பட்டவ தான். காதல் சேரி பரத்தியாக இருப்பா, எல்லாத்தோடும் போகிற மாதிரி இருப்பாள். ஆனால் அவளோட மகள் எப்படி இருப்பா அப்படின்னா சேரி பரத்தியை தான். அந்த இயல்பிலிருந்து மாறி அந்த அந்த இயல்பிலிருந்து மாறி ஒருவனுக்கு மட்டுமே உரிமை, கோவலனுக்கு மட்டுமே உரிமை பூண்டு வர்றதுதான். அதுதான் வந்து மாதவி தான் சொல்கிறாங்க. இது காதல் பரத்தை. காதல் பரத்தையோட இலக்கணம் எப்படி இருக்குன்னா, யாரையும் நயவாய் இயல்பில் சிறந்த சேரி பரத்தையர் மகளிராகி காதலில் புணர்வோர் காதல் பரத்தையர். யாரையும் நயவாய் இயல்பில் சிறந்த சேரி பரத்தையர் மகளிராகி காதலில் புணர்வோர் காதல் பரத்தியர்னா, காதல் பரத்தியர் என்போர் எவரையும் விரும்பாத இயல்பினால் மிகுந்த சேரி பரத்தியருடன் மகளிராய் தன் அன்பினால் தலைமகளோடு கூடுபவராவார். யாரையும் விரும்ப மாட்டாங்க, சேரி பரத்தியரோட மகளாக தான் இருப்பாங்க. ஆனால் அன்பினால் தலைமகனோடு கூடியிருப்பாங்க, ஒருவனுக்கு மட்டும் ஒருத்தி. அதுக்கடுத்து காதல் பரத்தையர் உரிமை. காதல் பரத்தையருக்கு என்ன உரிமைனா, அவ அவருளும் வரைவிற்கு உரியோர் உளரே. தலைவனால் திருமணம் செய்து கொள்ளும் உரிமை காதல் பரத்தியருக்கும் உண்டு. அதுக்கடுத்து துறவரம். துறவரம் இப்போ எல்லாமே கா என்னாச்சு வந்து களவு கற்பு வரைவு எல்லாம் முடிஞ்சு துறவரத்தை பற்றி சொல்கிறாங்க. தலைவனும் தலைவியும் துறவினை மேற்கொள்ளுதல். தலைமக்களின் துறவரம் மக்களோடு மகிழ்ந்தே மனையறம் காத்தே மிக்க காம வேற்கை தீர்த்துளி தீர்ந்துளி தலைவனும் தலைவியும் தம்பதி நீங்கி தம்பதி நீங்கி தொலைவி இல் இல் சுற்றமோடு துறவரம் காப்ப. என்ன பண்ணுவாங்க? இல்லற வாழ்வில் பயனை பயன பயனாக மக்களை பெற்று அவர்களுடன் கூடி மகிழ்ந்து காம வேற்கை முற்றிலுமாக தீர்ந்த காலத்து தலைமகனும் தலைமகளும் தம் ஊரை விட்டு நீங்கி காட்டின் கண் சென்று எல்லையில்லாத சுற்றத்தோடு துறவரத்தை காப்பர். எல்லை இல்லாத சுற்றத்தோடு துறவரத்தை காப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? முதல்ல பிள்ளை குட்டியெல்லாம் பெற்று எடுத்ததுக்கு அப்புறம் காம வேற்கையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? தன் ஊரையே விட்டு காட்டில் போய் வந்து துறவரம் மேற்கொள்வாங்களாம்.
நம்ம ஊடல் தணிக்கும் வாயில்கள் பதினஞ்சு பேர் பார்த்தோம். பதினஞ்சு பேரில் யார் யாருக்கு என்னென்ன செயல்கள்னா, பாணருக்கு ஒன்பது, விரலியர் அல்லது பாடினின்னா நாலு, கூத்தர்னா எட்டு செயல்கள். கூத்தாடிக்கிட்டே எட்டு செயல் செய்வாங்க, கூத்தர்களுக்கு எட்டு, இளையருக்கு பத்து, கண்டோர்னா ரெண்டே ரெண்டு செயல், பாங்கர் அப்படின்னா ரெண்டு பாங்கர் இருக்காங்க, பார்ப்பன பாங்கர் சூத்திர பாங்கர்னு இருக்கிறாங்க. பார்ப்பன பாங்கனுக்கு நாலே நாலு தான். சூத்திர பாங்கனுக்கு வந்து சூத்திர பாங்கனுக்கு வந்து ரெண்டு ப்ளஸ் ஒம்பது மொத்தம் பதினொன்று. ஆனால் இங்கே நான் தப்பாக போட்டிருக்கிறேன், அதனால் சூத்திர பாங்கன் அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஒம்போதுன்னு கொடுத்துட்டேன். இல்லை, ரெண்டு ப்ளஸ் ஒம்பது அது சேர்த்துனா பதினொன்று வருது சூத்திர பாங்கனுக்கு. பாகர் அப்படின்னா நாலு, பாங்கினா நாலு ப்ளஸ் ஒம்பது மொத்தம் பதிமூணு. செவிலி அறிவருக்கு நாலு, பரத்தையர் அப்படின்னா பரத்தையருக்கு மூணு, பரத்தையருக்கு மூணு. அன்பு புதல்வன் சொல்ல, விருந்து ஆற்றாமை எதுவும் சொல்ல. இப்போ பார்த்தா சூத்திர பாங்கனுக்கு வந்து இந்த இடத்த ரெண்டு ப்ளஸ் ஒம்பது வரும், ரெண்டு ப்ளஸ் ஒம்பது வரும், மொத்தம் பதினொன்று சூத்திர பாங்கனுக்கு. இது வரைக்கும் அகத்திணையியல் எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்து வந்து இது வரைக்கும் அகத்திணையியல் எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்தது வந்து களவியல் பார்க்கலாம். அடுத்த இயல் களவியல். நன்றி, வாழ்க வளத்துடன்.